இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பதினாறு வியாழக்கிழமை ஆகஸ்ட். இன்று துவாதசி. நட்சத்திரம் மிருக சீரிஷம். இன்று பிரதோஷம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூணுக்கு கடகலக்கணம். இருப்பு நாளிகை இரண்டு வினாடி ஐம்பது. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்னு பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் உதவி, மிதுனம் பக்தி, கடகம் கவலை, சிம்மம் சுபம், கன்னி விருப்பம், துலாம் பாராட்டு, விருச்சிகம் பரிசு, தனுசு சுபம், மகரம் நன்மை, கும்பம் அனுகூலம், மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.